Ram Ram. வாழ்க வளமுடன். வாய்ஸ் ஆஃப் காஞ்சி நேயர் அனைவருக்கும் இனிய மாலை வணக்கம். இன்னைக்கு ஒரு சிறுவனோட பக்தி எப்படி இருக்கு அப்படின்னு, யமுனை ஆத்தங்கரையில ஒரு சின்ன பையன் அங்க விளையாடிட்டு இருப்பான். அவனுக்கு அதுதான் அங்க பொழுதுபோக்கு. மற்ற நேரம் ஸ்கூல், அந்த காலம் வந்து ஸ்கூல் போறது அது படிக்கிறது அந்த மாதிரி எல்லாம் கிடையாது. தனக்கு தெரிஞ்ச பாட்டை சொல்லுவான், கதை சொல்லுவான் அங்க இருக்கிறவாளுக்கு. அவனுக்கு ஒரு பொம்மை ஒண்ணு கிடைக்கிறது. இவன் என்ன பண்றான், அந்த பொம்மைய சிவலிங்கமா நினைச்சு வழிபடுறான். சிவநாமாவை சொல்லி சிவ அர்ச்சனை பண்ணுவான். சிவனுக்கு அபிஷேகம் பண்ணணும். அந்த ஆத்தங்கரையில இருக்கிற தண்ணியவே எடுத்துன்னு வந்து இதுதான் பால், இதுதான் தயிர், இதுதான் தேன், இதுதான் பழம், பஞ்சாமிர்தம், இதுதான் தயிர் பால் அப்படின்னு நினைச்சிட்டு ஒன்னொன்னா ஊத்தி ஊத்தி அபிஷேகம் பண்றான். ஒரு ஒரு முறைக்கும் பண்ணிட்டு நிறையா புஷ்பத்தை அலங்காரம் பண்ணுவான். புஷ்பங்கிறது அங்க காடு கரையில என்ன கிடைக்கிறதோ தோட்டம் தரவுல அதை பறிச்சுன்னு வந்து வைப்பான். வில்வம் தான் வைக்கணுங்கிறதெல்லாம் அவனுக்கு தெரியல. என்ன பூ கிடைக்கிறதோ கொண்டு அர்ச்சனை பண்ணுவான். நிவேதனம் பண்ணணுங்கும் போது அந்த ஆத்து களிமண்ணு எடுத்துன்னு வந்து சின்ன சின்ன உருண்டையா உருட்டி இதான் சாதம், இதான் பருப்பு, இதான் பாயசம் அப்படின்னு சொல்லி நிவேதனம் பண்ணுவான் சுவாமிக்கு. ஆனா அவனோட பக்தியா ரொம்ப உண்மையான நேர்மையான அழகான பக்தி. இந்த பக்திய அவன் பார்த்துட்டே இருந்துட்டு அவன் சொல்றான், நினைக்கிறான், நாம சுவாமி கிட்ட இவ்வளவு அழகா நேர்த்தியா பண்றோம், ஆனா சுவாமி நமக்கு இன்னும் தரிசனம் கொடுக்கவே இல்லையே அப்படின்னு நினைச்சுட்டு இருக்கான். இவனுடைய பக்தியில ரொம்ப அகமகிழ்ந்து ஒரு நாளைக்கு அவர் பகவானே நேர்ல வரார். நேர்ல வந்துட்டு, நீ பண்ற பூஜையில நான் ரொம்ப திருப்தி சந்தோஷமா அடைஞ்சேன், அதனால நீ இன்னொரு இந்த விக்கிரகத்தை என் கையில கொடுத்துட்டு இன்னொரு விக்கிரகத்தை கையில வச்சுக்கோ அப்படின்னு சொல்லி இத பூஜை பண்ணிட்டு வா அப்படிங்கிறார். இந்த பூஜைய பண்ணிட்டே இருக்கும்போதே உனக்கு நீ வாழ்க்கையில நிறைவடைஞ்ச எல்லா சக்தி பக்தி எல்லாம் உனக்கு கிடைக்கும். நீ அந்த கரையோரம் ஒரு அம்மா இருக்கா இல்லையா, நீ அந்த அம்மா வீட்டுக்கு போனேன்னா அவ சில வழிகாட்டுதெல்லாம் பண்ணுவா உனக்கு அப்படின்னு அவர் சிவன் சொல்லிட்டு போறார். இவனும் அந்த தான் பூஜித்த சிவலிங்கத்தை எடுத்துட்டு போய் அவ வீட்டுல வச்சுட்டு இவன் மேற்கொண்டு தன்னோட வழியெல்லாம் பார்த்துட்டு இருக்கான். அப்போ அந்த அம்மாக்கு ஒரு குழந்தை பிறக்கிறது.
இவர் சொல்றார், அந்த வீட்டுல கணவன் மனைவி ரெண்டு பேருமே இருக்கா, அவளுக்கு ஒரு குழந்தை. அந்த குழந்தை பிறக்கும், அந்த குழந்தை தான் மகாவிஷ்ணு. என்ன நீ பூஜித்த அதோட பலன் உனக்கு நிச்சயம் உண்டு, என்னோட ஆசீர்வாதம் உனக்கு உண்டு. நீ அதே போல நான் இப்ப கொடுத்த மகாவிஷ்ணுவையும் நீ பூஜை பண்ண, உனக்கு என்னென்ன இது வரைக்கும் கிடைக்கணுமோ எல்லாம் கிடைக்கும், சகலவித வஸ்துக்களும் கிடைக்கும், நீ வீடு பேரு அடைவ அப்படின்னு சொல்லிட்டு சிவன் வந்து ஆசீர்வாதம் பண்ணிட்டு போறார். போகும்போதே இவன் இந்த லிங்கத்தை எடுத்துட்டு போய் அவ வீட்டுல வச்சு பூஜை பண்றான். அதுக்கப்புறம் அந்த மகாவிஷ்ணுவே வந்து பிறக்கிறார் இல்லையா அவ வீட்டுல அந்த குழந்தை, அந்த குழந்தைக்கு தினம் அந்த குழந்தைய பாத்துக்கிறது, குளிப்பாட்டுறது, ஆகாரம் கொடுக்கறது நிஜமாவே ரியலா பண்றான். எப்படி ஒரு குழந்தை, இவருக்கு தான் இந்த பையனுக்கு சொல்லிட்டாரே மகாவிஷ்ணுவே வந்து பிறக்க போறாருன்னு. அந்த குட்டி மகாவிஷ்ணுலேருந்து ஆரம்பிச்சு பாலகனா வர வரைக்கும், இவனோட சக வயசு வர வரைக்கும் இவன் கூடவே வளர்ந்து அந்த குழந்தைக்கு மகாவிஷ்ணு பிறக்கிற அந்த குழந்தைக்கு எல்லா வித பூஜையும் பண்றார். பூஜையெல்லாம் பண்ணி இது பண்ணின உடனே அவனுக்கு வயசாறுது, அவனோட போற காலம் வருது. போற காலம் வருது. அப்படியே புஷ்பக விமானம் தரையில இறங்கி வந்து இவனை ஆசீர்வாதம் பண்ணி அழைச்சிட்டு போறது. இதுதான் நீ என்ன செய்யறியோ அதை உண்மையா நேர்மையா அழகா செஞ்சான்னாக்கா அவ்வளவுக்கு அவ்வளவு மதிப்பு. அந்த மதிப்பு தெரிஞ்சுதான் எனக்கு என்ன பலன் கிடைக்கும் இதனால நீ எதிர்பார்த்துட்டு செய்யக்கூடாது. என்ன யார் என்ன சொல்லி கொடுத்தாலோ ஒரு நல்ல குரு கிட்ட போனேன்னா உனக்கு நிச்சயம் நல்ல ஞானம் கிடைக்கும். நல்ல டீச்சர் வேணும்னு ஏன் சொல்றோம் ஸ்கூல்ல? ஒரு அன்பான கண்டிஷனாகவும் இருக்கணும், நீ கேட்குற கேள்வி சந்தேகங்கள் எல்லாத்தையும் நன்னா கேட்டு விளக்கி சொல்ற மாதிரி இருக்கணும். அந்த மாதிரி டீச்சர் எல்லாருமே விரும்புவா. அந்த மாதிரி டீச்சர் நமக்கும் தேவை. அது எதுக்கு தேவை? ஒரு ஆன்மீகமா இருந்தாலும் சரி, நம்மளை வாழ்க்கையில வழி நடத்தி அழைச்சிட்டு போறவாதா இருந்தாலும் சரி, ஒரு நல்ல குரு என்னைக்குமே வேணும். குரு இல்லைன்னா அவன் அனாதைன்னு சொல்லியிருக்கேன். எப்போதுமே குரு இருந்து மாதா பிதா குரு, மூணாவது குரு, கடைசியில தான் தெய்வம். இந்த குரு தான் வழிகாட்டுவார் தெய்வத்துக்கு. நாம மாதா விட்டுடுறோம், பிதாவை விட்டுடுறோம், நேர தெய்வத்துக்கிட்ட கோவிலுக்கு போயிடுறோம். அவ யார் யார் நம்ம குறைகளை தீக்கிறதுக்கு என்னென்ன தீபம் சொல்றாளா, அபிஷேகத்துக்கு கொடுன்னு சொல்றாளா, அன்னதானம் பண்ணுன்னு சொல்றாளா, அதை மட்டும் பண்ணிட்டு இருக்கோம். நாமளும் ஒரு ஒரு கட்டத்திலையும் வாழ்க்கையில முன்னேறணும்னா உண்மையான நேர்மையான பக்தி வேணும். அந்த கடைசி நாலாவதுக்கு முன்னாடி இருக்கிற குருவை காலை இறுக்கி பிடிச்சுக்கணும். அதுக்கு முன்னாடி வீட்டுல நம்மளுடைய பெற்றோரோட ஆசீர்வாதம் நிச்சயம் வேணும். இந்த ரெண்டு ஆசீர்வாதமும் கிடைச்சதுன்னா மூணாவது நல்ல குருவா கிடைக்கும் வாய்ப்பு.
அதுக்கப்புறம் அந்த குரு தான் உன்னை இந்த தெய்வத்துக்கிட்ட அழைச்சிட்டு போவார். இந்த 4 விஷயத்த நாம செஞ்சா போறோம், நாம கடந்தேறிடுவோம். இந்த பையனும் அதே தான் செஞ்சான். தனக்கு என்ன வழிகாட்டினாலோ டக்குன்னு புடிச்சுண்டான். விளையாட்டுத்தனமா செஞ்சது அவனுக்கு அதை நல்வழி காட்டிட்டு சொன்னதையும் கேட்டான். மகாவிஷ்ணுவை கூடவே இருந்து வளர்த்து அவனுக்கு வயசாகும் போது அவன் புஷ்பக விமானம் வந்து அழகா அழைச்சிட்டு போறது. நமக்கும் இந்த மாதிரி எல்லாம் இருக்கணும்னு ஆசை வரும். வயசானா ஒரு ஒரு ஸ்டேஜ்லயும் ஒரு ஒரு பலன் நமக்கு கிடைக்கணும்னு நாம எதிர்பார்ப்போம். இதை செய்யலாம் இந்த வயசுல, அதை செய்யலாம், எண்ணங்கள் தானே. நம்ம எண்ணங்கள் தான் நம்ம வாழ்க்கை. அதனால தூய்மையான எண்ணங்களை நாம வச்சுட்டு நம்ம வாழ்க்கையை வாழ்ந்தோம்னா நம்ம வாழ்க்கை ஏன் சிறக்காது? எப்போதுமே சிறக்கும். எல்லாருக்குமே நல்லவாளா இருப்போம். எல்லாருக்குமே ஒன்னா ரொம்ப பிடிக்கும். இந்த பதிவு உங்க எல்லாருக்கும் பிடிச்சிருக்கும். லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, பெல் பட்டனை கிளிக் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, கமெண்ட்ஸ் பாக்ஸ்ல கமெண்ட்ஸ் போடுங்க. ஸ்ரீ மகாபெரிவா திருவடிகளே சரணம். நல்லதே நடக்கும். ஆனந்தமா இருப்போம் நண்பர்களே. வாழ்க வளமுடன்.